Hola! Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று மகாவிஷ்ணுவுக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றம் 3 நாட்கள் போலீஸ் காவல் வழங்கியிருக்கிறது. அந்த போலீஸ் கஸ்டடியில் என்ன நடக்கிறது என்பது பற்றியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அக்டோபர் 2ஆம் தேதி நடத்த இருக்கும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டில் அதிமுகவும் பங்கேற்கலாம் என்று அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் நேற்று அறிவித்தார். இன்றும் அது பற்றிய சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். திருமாவின் கருத்துக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடைய ரியாக்ஷன் என்ன, இந்த ரெண்டு பற்றி தான் இன்றைய டிஜிட்டல் திணையிலே நாம் பார்க்க போகிறோம். முதலில் மகாவிஷ்ணுவின் போலீஸ் கஸ்டடியில் என்ன நடக்கிறது உங்களுக்கே தெரியும். செப்டம்பர் 7ஆம் தேதி ஆஸ்திரேலியாவில் இருந்து சிங்கப்பூர் வழியாக சென்னை வந்து இறங்கிய மகாவிஷ்ணு சென்னை விமான நிலையத்திலேயே கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு ஏர்போர்ட்டிலிருந்து அவரை அன்று மாலை நீதிபதிகள் குடியிருப்பில் ஆஜர்படுத்தியது வரை என்ன நடந்தது என்று நாம் அன்றைய டிஜிட்டல் திண்ணையிலே விளக்கியிருந்தோம். ஒரு 2 மணி நேரம் போலீஸ் வாகனத்திலேயே வைத்து அவரை விசாரித்து, அதன் பிறகு சென்னை எழும்பூரில் இருக்கிற நீதிபதிகள் குடியிருப்பில் சைதாப்பேட்டை மாஜிஸ்ட்ரேட் முன்பு ஆஜர்படுத்தி அவரை செப்டம்பர் 20ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைத்து நீதிபதி உத்தரவிட்டார். இன்று காலை புழல் சிறையிலிருந்து ஒரு 11 மணி வாக்கில் மகாவிஷ்ணுவை அழைத்து கொண்டு போலீஸ் வாகனம் சைதாப்பேட்டை மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு வந்தது. அங்கே வழக்கமான நடைமுறை என்னவென்றால், அந்த மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் அன்றைக்கு என்னென்ன வழக்குகள் ஏற்கனவே விசாரணைக்கு டேட்டு பட்டியலிடப்பட்டிருந்ததோ அந்த வழக்குகளை எல்லாம் விசாரித்து, அது மட்டுமல்ல அந்த மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு உட்பட்ட காவல் நிலையங்களில் அன்று சில பேரை வந்து ஆஜர்படுத்த முடிவு பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த விஷயங்கள்லாம் முடித்துவிட்டு அதன் பிறகுதான் இது போன்ற மனுக்களை பரிசீலனை செய்வார்கள். ஏனென்றால் மகாவிஷ்ணுவுக்கு 7 நாட்கள் போலீஸ் காவலில் வைத்து அவரை விசாரிக்க வேண்டும் என்று போலீசார் நேற்றே சைதாப்பேட்டை கோர்ட்டில் மனு தாக்கல் செய்து விட்டார்கள். இந்த நிலையில் அவரை இன்று காலை ஒரு 11:30 மணி வாக்கிலே அழைத்து வந்தார்கள். கிட்டத்தட்ட சில மணி நேரங்கள், அதாவது கோர்ட்டின் இன்றைய அலுவல்கள் நடந்து முடியும் வரை அவர் போலீஸ் வேனிலேயே அமர வைக்கப்பட்டிருந்தார். அதன் பிறகு இன்று பிற்பகல் அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது போலீஸ் தரப்பில் இவரை வந்து 7 நாட்கள் நாங்கள் போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரிக்கணும், அதற்கு அனுமதி வேண்டும் என்று மனு தாக்கல் செய்ததை சுட்டிக்காட்டி எங்களுக்கு போலீஸ் கஸ்டடி கொடுங்க என்று கேட்டார்கள். அதற்கு நீதிபதி, அன்னைக்கே விசாரிச்சிட்டிங்கல்ல, அதாவது அவர் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்த பிறகு அடுத்த சில மணி நேரங்கள் அவரை விசாரித்தீர்கள் அல்லவா, மீண்டும் எதற்கு போலீஸ் கஸ்டடி என்று கேட்கிறார்கள். இல்லை இல்லை, அன்றைக்கு வந்து அவர்கிட்ட நாங்கள் அந்த வழக்கமாக பெறக்கூடிய அந்த ஒப்புதல் வாக்குமூலம் தான் வாங்கினோம். அதில் வந்து இன்னும் சில விஷயங்களை அவர்கிட்ட டீட்டெயில்டாக கேட்க வேண்டியிருக்கு. வெளிநாடுகளிலெல்லாம் அவருக்கு வந்து கிளைகள் இருக்கின்றன, அதில் இருக்கிற இஷ்யூக்கள் பற்றியும் அவரிடம் விசாரிக்க வேண்டியிருக்கு. இந்த மாற்றுத்திறனாளிகள் பற்றி அவர் பேசிய பேச்சுக்கு யாராவது அவரை தூண்டியிருக்காங்களா என்பது பற்றியும், கவர்மெண்ட் ஸ்கூல்களில் வந்து இது மாதிரி இந்த பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அவருக்கு யாராவது அவர் பின்னணியில் இருக்காங்களா என்பது பற்றியெல்லாம் விசாரிக்க வேண்டியிருக்கு. தேவைப்பட்டால் அவரை திருப்பூரில் இருக்கிற அவருடைய அலுவலகத்துக்கு சென்று அழைத்து சென்று விசாரணை நடத்தவும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இதெல்லாம் எங்களுக்கு வேணும்னா ஒரு 7 நாள் கஸ்டடி வேணும் என்று போலீஸ் தரப்பில் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு நீதிபதி 3 நாட்கள் போலீஸ் கஸ்டடி கொடுத்து உத்தரவிட்டார். அதன்படி இன்று மாலை 5:30 மணிக்கு சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு மகாவிஷ்ணு அழைத்து வரப்பட்டார். சரியாக 2 வாரங்களுக்கு முன்பு இதே சைதாப்பேட்டை ஏரியாவிலே அந்த பள்ளிக்கு ராஜ மரியாதையோடு அழைத்து வரப்பட்ட மகாவிஷ்ணு இன்றைக்கு மாலை 5:30 மணிக்கு போலீஸ் புடைசூழ சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த கஸ்டடிக்காக அழைத்து வரப்பட்டார். போலீஸ் கஸ்டடி என்றாலே அது போலீஸ் ஸ்டேஷனிலே இருக்கக்கூடிய ஒரு அறையில் தான் வைத்திருப்பார்கள். இன்றைக்கு அவரை சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் அறையில் அமர வைத்திருக்கிறார்கள். ஒரு 5:30 மணிக்கு உள்ளே வந்தோடனே ஏதாவது சாப்பிட வேணுமான்னு கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷ் ஜூஸ் ஒன்று கொடுங்க என்று கேட்டிருக்கிறார். அதன் போல் பக்கத்திலிருந்து ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அதை சாப்பிட்டு விட்டு கொஞ்ச நேரம் அமர்ந்திருக்கிறார். அதற்கு பிறகு வாட்டர் பாட்டில் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார் மகாவிஷ்ணு. அதற்கு பிறகு வாட்டர் பாட்டில் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்து டீ வேணுமா அப்படின்ட்டு போலீஸே கேட்டிருக்காங்க. அவர் வேணும்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு அவருக்கு டீயும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று இரவு 8:30 மணி வாக்கில் அவருக்கு இட்லி அளிக்கப்பட்டிருக்கிறது. அதையும் சாப்பிட்டிருக்கிறார். இதுதான் இன்றைய கஸ்டடியில் நடந்திருக்கிறது. அதாவது அவரிடம் இதுவரை இந்த 5:30 மணிக்கு அவரை சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டர் அறையில் அமர வைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு பாதுகாப்பாக போலீசார் அங்கே இருக்கிறார்கள். ஏனென்றால் எந்த ஒரு கைதியும் காவல் நிலையத்தில் வைத்து விசாரிக்கும் போது அவர் தற்கொலை செய்து கொள்ளவோ அல்லது தப்பித்து வெளியே ஓடவோ வாய்ப்பு இருக்கிறது. இது மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அவருக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படும். அந்த வகையில் மகாவிஷ்ணுவுக்கும் சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. சைதாப்பேட்டை இன்ஸ்பெக்டர் சேட்டு தான் அவரை விசாரிக்க இருக்கிறார். நமக்கு கிடைத்த நம்பகமான தகவல் படி இன்று இரவு 8:30 மணி வரை, அதாவது அவருக்கு இட்லி வாங்கி கொடுத்தது வரை அவரை எந்த விதமான கேள்வியும் கேட்கவில்லை போலீசார் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு ஒரு பொழுது ரிலாக்ஸாக இருக்கட்டும், நாளையிலிருந்து விசாரிக்கலாம் என்று கூட போலீசார் நினைத்திருக்கலாம். அல்லது அவர்கள் திடீரென நினைத்தால் இன்று நள்ளிரவே கூட மகாவிஷ்ணுவை எழுப்பி விசாரிக்கலாம். அது போலீஸ் கஸ்டடியில் நடக்கிற விஷயங்கள். அது பற்றி இன்று இரவுக்கு மேல் என்ன நடக்கிறது அப்படின்றத நம்ம அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். இதுதான் போலீஸ் கஸ்டடியில் மகாவிஷ்ணு இருக்கும்போது இன்றைக்கு நடந்த விஷயங்கள். அடுத்ததாக அரசியல் ரீதியாக பெரிய பரபரப்பை உண்டு பண்ணிய விஷயம், விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் அவர்கள் வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சியிலே விசிகா சார்பிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுகவும் வரலாம் அப்படின்னு நேற்று சொல்லியிருந்தார். அது ஒரு பெரிய பேசு பொருளானது. திமுக சைடில் உதயநிதி ஸ்டாலின் ரியாக்ட் பண்ணார், அமைச்சர் மா சுப்பிரமணியம் ரியாக்ட் பண்ணார், அமைச்சர் ரகுபதி ரியாக்ட் பண்ணார், TKS Elangovan react பண்ணார். இப்படி உடனடியாக பல்வேறு ரியாக்ஷன்கள் திமுக தரப்பிலிருந்து வந்தன. அது அவரது விருப்பம் என்று உதயநிதி சொன்னார். அதிமுக அங்கே சென்றால் கூட மக்களுக்கு மனமாற்றம் ஏற்பட்டால்தான் மதுவை ஒழிக்க முடியும் என்று TKS Elangovan சொன்னார். இப்படியாக சில கருத்துக்களை சொல்லி வந்தார்கள். ஆனால் இதில் அதிமுக தரப்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விசிகாவின் அறிவிப்பு வரவேற்கத்தக்கது, ஆனால் இது பற்றி எங்கள் தலைமைதான் முடிவு செய்யும் என்று சொன்னார். அதே போல வைகை செல்வன், முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் அவர்களும் இது பற்றி எங்கள் பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்வார் என்று சொன்னார். ஆனால் இதை பற்றி எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார், அவருடைய ரியாக்ஷன் என்ன என்பது பற்றி விசாரித்தோம். ஏனென்றால் இன்றைக்கு கூட அதிமுக வந்து அந்த மாநாட்டில் கலந்து கொள்வது பற்றிய வந்து ஆலோசனையெல்லாம் நடக்குது அப்படின்லாம் செய்திகள் வந்திருக்கு. இது பற்றியெல்லாம் அதிமுக தரப்பில் விசாரித்த போது எடப்பாடி பழனிசாமி போட்டிருக்கும் ஒரே ஒரு கட்டளை, இது பற்றி நீங்கள் பெருசுப்படுத்தாதீங்க, இதை பற்றி தலைமை முடிவெடுக்கும் என்று மட்டும் சொல்லுங்கள் என்றுதான் நேற்று ஜெயக்குமாருக்கும் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தி இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். சரி, எடப்பாடி என்ன செஞ்சார், இதுக்கு ரியாக்ட் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்கும்போது அதிமுகவும் வரலாம், அவங்க வந்தால் வரலாம் அப்படின்னு திருமாவளவன் சொல்கிறாரு. இப்போது நமக்கு 65 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கோம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. அந்த கட்சியை விட சுமார் 15 மடங்கு நாம் பெரிய கட்சி. இந்த நிலையில் அதிமுக வந்தால் வரலாம் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாருன்னா அவர் அதிமுகவை எந்த அளவில் வச்சிருக்காருன்னு தெரியுதா? அவர் திமுக தலைமையிடம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பார்கெனிங் பண்ணுவதற்காகத்தான் நம்ம இப்படி இப்படி இருக்கிறாரு. அதிமுக ஒரு பகடக்காயா அவர் வந்து பயன்படுத்த முயற்சி செய்கிறார். அதனால் இதில் நாம் அவசரப்பட்டு எந்த கருத்தையும் வெளிப்படையாக திருமாவளவனுக்கு ஆதரவாகவோ அல்லது எதிராகவோ எந்த கருத்தையும் சொல்லிவிடக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரிடம் அறிவுறுத்தியதாகவும் அந்த அடிப்படையில் தான் அவருடைய அறிவிப்பை வரவேற்கிறோம், ஆனால் முடிவை எங்கள் தலைமைதான் எடுக்கும் என்று ஜெயக்குமார் சொன்னதாகவும் சொல்கிறார்கள். இதில் அதிமுக ரொம்ப நிதானமாக இருப்பதற்கு இன்னொரு காரணம், அவர்களுடைய பழைய கூட்டாளி, அதாவது 2021 வரை அவர்களோடு இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி வருகிற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் தங்களோடு அணி சேரும் என்ற நம்பிக்கையில் அதிமுக இருக்கிறது. அதனால அவசரப்பட்டு திருமா வீசிய இந்த பந்தில் நம்முடைய விக்கெட்டை பறிகொடுத்து விடக்கூடாது என்பதில் அதிமுக கவனமாக இருக்கிறது என்கிறார்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமாக இருப்பவர்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Hola! Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.